தமிழுக்கு எத்தனையோ சிறப்பு உண்டு என்று சொன்னாலும் ஸ்லேடை என்பது மிகவும் நுட்பமான ஒரு விஷயம். இரண்டு பொருள்கள் வரும்படியாக ஒரே வார்த்தையை பயன்படுத்துவது என்பது பண்டைய தமிழ் புலவர்களுடைய வழக்கம். இப்போது கூட சினிமாக்களில் இரண்டு அர்த்தம் வரும்படியாக வசனங்கள் எழுதுகிறார்கள். ஆனால் ஒன்றுதான் கேட்கும்படியாக இருக்கும், இன்னொன்று நினைக்க முடியாததாக இருக்கும். ஆனால் இரண்டுமே மதிக்கும்படியாக, இரண்டு பொருளுமே சிறப்பாக இருக்கும்படியாக சொல்வது பழைய தமிழ் வழக்கம். ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். சதாவதானி என்று பெருமையாக பேசப்பட்டவர் செய்குதம்பி பாவலர் அவர்கள். அவர் ஒரு நல்ல கவிஞர். ஒரே நேரத்தில் பலவிதமான விஷயங்களை நினைவு வைத்துக் கொண்டு பெரிய கவனகராக அவர் விளங்கினார். நினைவாற்றல் மிக்கவர். ஒரு முறை ஒரு பெரிய விழா நடக்கிறது. நன்றாக இசையோடு பாடக்கூடிய வல்லமையுடையவர் செய்குதம்பி பாவலர் அவர்கள். அது மட்டுமல்ல, தானே பாடலை இயற்றி பாடக்கூடிய ஆற்றலும் திறமையும் உடையவர். எனவே அவரை அழைத்து கடவுள் வாழ்த்து பாடும்படியாக சொன்னார்கள். அங்கிருந்தவர்கள் பெருவாரியாக இந்துக்கள். ஆனால் செய்குதம்பி பாவலர் அவர்கள் இஸ்லாமியர். எனவே அவர் பாடலை ஆரம்பிக்கிற போது தானாகவே ஒரு பாடலை இயற்றி பாட ஆரம்பித்தார். முதல் பாடலை அவர் பாடுகிற போதே சிரம் ஆறு உடையான் என்று பாடலை தொடங்கினார். அவர் பாடலை பாடி முடித்த பிறகு அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். இந்த பாடல் எந்த தெய்வத்தை குறித்தது என்று சொல்ல முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்டார்கள். செய்குதம்பி பாவலர் திருப்பி கேட்டார், உங்களுக்கு எந்த தெய்வம் தேவை என்று சொல்லுங்கள் என்று. இது எப்படி முடியும்? அவர் சொன்னார், சிரமாறு உடையான் என்று பாடலை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் விநாயகரைத்தான் நான் பாடியிருக்க வேண்டும் என்று விரும்பினால் அது விநாயகராகவே இருக்கலாம். காரணம், சிரம் மாறு உடையவன் விநாயகப் பெருமான், எல்லாரையும் விட மாறுபாடான தலை உடையவன். ஒருவேளை நீங்கள் முருகனை குறித்ததாக நான் பாட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் சிரம் ஆறு உடையவன், ஆறு தலைகளை உடையவன் முருகப்பெருமான். எனவே அவனை குறித்ததாக நீங்கள் கொள்ளலாம். ஒருவேளை வைணவர்கள் நான் ஏதோ சைவமாகவே சொல்லுகிறேன் என்று எண்ணியிருந்தால் பெருமாளையும் நீங்கள் அர்த்தம் பண்ணிக் கொள்ளலாம். காவிரி ஆற்றில் தலை வைத்து படுத்திருக்கிறவர் ஸ்ரீ ரங்கநாதர். எனவே ஆற்றிலே தலை வைத்து படுத்திருக்கிறவர் சிரம் ஆறு உடையவர் என்ற அர்த்தத்திலே நான் சொல்லுவதற்கு இடம் இருக்கிறது. நீங்கள் தீவிரமான சிவபக்தராக இருந்தால் கங்கை ஆற்றை தலையிலே வைத்திருக்கிறவன் சிவபெருமான். எனவே சிரத்தில் ஆறு, அதாவது கங்கையை வைத்திருக்கிறவன் என்று சிவபெருமானை குறித்ததாகவும் சொல்லலாம் என்று வரிசையாக கரகோஷம் செய்யும்படியாக அந்த ஒரே வார்த்தையை பிரித்து பலவேறு அர்த்தங்கள் சொல்லி இது எல்லா கடவுளையும் குறித்ததாகவே அமைந்திருக்கிறது இந்த கடவுள் வாழ்த்து என்று சொன்னார் செய்குதம்பி பாவலர் அவர்கள்.
உடனே ஒருவர் கேட்டார், எல்லாம் எங்கள் இந்து கடவுளாகவே சொல்லுகிறீர்களே, நீங்கள் இஸ்லாமியர் அல்லவா? அப்படியானால் உங்களுடைய கடவுளுடைய வாழ்த்து அதற்குள் அடக்கமில்லையா என்று கேட்டார்கள். செய்குதம்பி பாவலர் சிரித்துக்கொண்டே சொன்னார், நான் அப்படி சொல்லாமல் விட்டு விடுவேனா? இஸ்லாம் என்கிற மார்க்கத்திற்கு ஆறு என்று பெயர், சிரம் என்றால் தலை என்று பொருள். அதாவது உலகத்தின் தலையாய மார்க்கமாகிய இஸ்லாத்தை அருளியவன் என்று. அது எங்கள் இறைவனை குறித்ததாக கொண்டாலும் குற்றமில்லை என்று சொன்னார்கள். இது சாமர்த்தியமா சத்தியமா? இதை சாமர்த்தியம் என்று நினைத்தால் சாமர்த்தியம், சத்தியம் என்று நினைத்தால் சத்தியம். காரணம், எல்லா கடவுளும் ஒன்றுதான் என்று 100 முறை கூவி கூவி சொல்லுவதை விட ஒரே வார்த்தையிலே எல்லா கடவுள் பற்றிய தன்மையும் வரும்படியாக பாடுவது வெற்றிதானே. எனவே எல்லா கடவுளும் ஒன்றுதான், ஒன்றுதான் எல்லாமாக விரிந்திருக்கிறது என்ற உண்மையை புரிந்து கொள்வது வாழ்வில் மிக மிக முக்கியம்.